ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் RBI அனைத்து வங்கிகளின் நகைக்கடன் மற்றும் செக் ரிலீஸ் தொடர்பான ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு செல்லும் நிலையில், மறுபுறம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் அதை வைத்து உடனடி பண தேவையை பெற்று வருகின்றனர். தனியார் நடத்தும் அடகு கடைகளில் வட்டி அதிகம் என்பதால் பெரும்பாலானவர்கள் வங்கிகளிலேயே தங்களது நகைகளை குறைந்த வட்டிக்கு அடகு வைத்து பணம் பெற்று வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நகை கடனுக்கு புதிய கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி விதித்துள்ளது. அதன்படி தங்கத்தின் மதிப்பில் 75% மட்டுமே கடன் வழங்க வேண்டும். தற்போது 90% வரை வழங்கப்படுகிறது. அதாவது 1 லட்சம் மதிப்புள்ள தங்கத்திற்கு அதிகபட்சமாக 75,000 தான் கடன் வழங்கப்படும். தங்க நகையை அடமானம் வைப்பவர்கள் அதன் உரிமைக்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். வங்கிகள் தங்கத்தின் மீது கடன் வழங்கும் போது அந்த தங்க நகையின் தரத்தை உறுதிப்படுத்த தரச் சான்றிதழ் வேண்டும். தங்க நகைகள், அலங்கார பொருட்கள் மற்றும் குறிப்பிட்ட தங்க நாணயங்கள் மட்டுமே அடமானமாக ஏற்கப்படும். ஒரு நபருக்கு அதிகபட்சமாக 1 கிலோ நகைகள் மற்றும் 50 கிராம் தங்க நாணயங்கள் மட்டுமே அடமானமாக வைக்க அனுமதிக்கப்படும். தங்க நகை கடன் வாங்குபவர்கள் 22 கேரட் தங்கத்தின் விலையை அடிப்படையாக கொண்டு தங்கத்தின் மதிப்பை கணக்கிட வேண்டும். தங்கத்தின் நகை கடன் வாங்குபவர்கள் அதற்கான ஒப்பந்த அடமானமாக வைக்கப்பட்ட தங்கத்தின் விவரம், மதிப்பு, ஏல நடைமுறை போன்றவற்றை சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட விதிமுறைகளை அறிவித்துள்ளது. புதிய நிபந்தனைகளால் நகைக்கடன் பெற முடியாத ஏழை நடுத்தர மக்களை பாதிக்கும் நகைக்கடன் வரைவு விதிகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் நகைக்கடன் வழங்குவதற்கான 9 வழிகாட்டுதல் அடங்கிய புதிய வரைவு விதிகளை இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கிறது. ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் நகைக்கடன் பெறவே முடியாது என்ற சூழ்நிலையை உருவாக்கும் இந்த விதிகள் கண்டிக்கத்தக்கவை என கூறப்படுகிறது. இனி வங்கிகளில் காசோலை செலுத்தினால் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த புதிய முறை இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. வங்கிகளில் காலை 10 மணிக்கு முதல் மாலை 4 மணி வரை செலுத்தப்படும் காசோலைகள் உடனுக்குடன் ஸ்கேன் செய்யப்பட்டு பரிசீலிக்கப்படும். ஒரு மணி நேரத்துக்குள் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடி பணம் சேர்க்கப்படும். 1980களில் காசோலை பரிசீலிக்க ஒரு வார காலம் எடுத்துக்கொண்ட நிலையில் பின்னர் அது 3 நாட்களாக, அதன் பின்னர் 2008இல் ஒரு நாளாக குறைக்கப்பட்டது. ஒரு மணி நேரத்தில் முடிவடைகிறது. இந்த சீர்திருத்தம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து வங்கிகளிலும் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. பயனாளிகள் வசதிக்காக பணம் உடனுக்குடன் கிடைக்கப் பெறுவதோடு நாட்டின் பொருளாதாரத்துக்கும் அதிவேக வளர்ச்சியை உறுதி செய்யும் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.